ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 10 பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதம் 9. விமுஞ்சதி யதா காமான் மானவோ மனசி ஸ்திதான் தர்ஹி ஏவ புண்டரீகாட்ச பகவத்வாய கல்பதே. வேர்ட் பை வேர்ட் மீனிங். விமுஞ்சதி விட்டு விடுகிறானோ, யதா எப்போது, காமான் எல்லா பௌதீக ஆசைகளையும், மானவ மனிதன், மனசி மனதில், ஸ்திதான் உறையும், தர்ஹி அப்போதே, ஏவ நிச்சயமாக, புண்டரீகாட்ச தாமரைக்கண்ணா, பகவத்வாய பகவானுக்கு இணையான செல்வத்தை பெற, கல்பதே தகுதியுடையவன் ஆகிறான். டிரான்ஸ்லேஷன். தாமரைக்கண்ணா, ஒரு மனிதனால் எப்பொழுது தன் மனதிலுள்ள எல்லா பௌதீக ஆசைகளையும் விட்டுவிட முடிகிறதோ அப்போதே அவன் உங்களுக்கு இணையான செல்வத்தையும் ஐஸ்வர்யத்தையும் பெற தகுதியுடையவன் ஆகிறான். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பகவானிடமிருந்து எந்த வரத்தையும் நீங்கள் பெற விரும்பவில்லை என்றால், பகவானுடைய சேவகன் ஒருவன் பகவானுக்கு நிகரான செல்வமுடையவன் என்றால், நீங்கள் ஏன் பகவானுடைய சேவையில் ஈடுபடும் வரத்தை கேட்கிறீர்கள் என்று நாத்திகர்கள் சில சமயங்களில் பக்தர்களை நிந்திக்கிறார்கள். இதற்கு ஸ்ரீதர சுவாமிகள் பின்வருமாறு விளக்கமளிக்கிறார். பகவத்வாய பகவத் சமான் ஐஸ்வர்ய. ஆன்மீக உலகில் சேவகன் ஒருவன் எஜமானருக்கு சமமான ஐஸ்வர்யத்தை பெறுகிறான். இருந்தாலும் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு நிகரானவன் ஆவதென்பது அவருடன் ஒன்றாகி விடுவதையோ அவருக்கு சமமாகி விடுவதையோ குறிப்பது ஆகாது. பகவத் தொண்டன் ஒருவன் பகவான் கிருஷ்ணரின் சேவையில் ஒரு சேவகனாகவோ நண்பனாகவோ தந்தையாகவோ தாயாகவோ அல்லது காதலியாகவோ ஈடுபடுகிறான். இத்தகைய உறவு முறைகளில் பகவத் தொண்டில் ஈடுபட்டுள்ள பக்தர்கள் பகவானுக்கு நிகரான செல்வம் படைத்தவர்கள் ஆவார்கள். இதுவே அச்சிந்திய பேதா அபேத தத்துவம் எனப்படுகிறது. அதாவது எஜமானனும் சேவகரும் வேறுபட்டவர்கள் என்ற போதிலும் செல்வத்தில் சமமானவர்கள் ஆவார்கள். பகவானுடன் ஒன்றுபட்டுள்ள அதே சமயம் அவரிலிருந்து வேறுபட்டவனாகவும் இருப்பதன் பொருள் இதுவே.
பதம் 10. ஓம் நமோ பகவதே துப்யம் புருஷாய மகாத்மனே ஹரயே அபுத சிம்ஹாய பிரம்மனே பரமாத்மனே. Word by word meaning. ஓம் பகவானே நம எனது பணிவான வணக்கங்கள், பகவதே பரமபுருஷருக்கு, துப்யம் தங்களுக்கு, புருஷாய பரமபுருஷ பகவானுக்கு, மகாத்மனே பரமாத்மாவிற்கு, ஹரையே பக்தர்களின் துயர் தீர்க்கும் பகவானுக்கு, அத்புத சிம்ஹாய உங்களுடைய அற்புதமான நரசிம்ம ரூபத்திற்கு, பிரம்மனே பரபிரம்மனுக்கு, பரமாத்மனே பரமாத்மாவிற்கு. டிரான்ஸ்லேஷன். ஆறு ஐஸ்வர்யங்களும் நிரம்பிய பகவானே, பரமபுருஷரே, பக்தர்களின் துயர் தீர்க்கும் பகவான் ஸ்ரீஹரியே, பரமாத்மாவே, அற்புதமான நரசிம்ம ரூபத்தை ஏற்ற முழு முதற் கடவுளே, தங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத. ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஒரு பக்தன் பகவான் கிருஷ்ணருக்கு நிகரானவனாக இருப்பதால் அவனால் பகவத்வ நிலையை அடைய முடிகிறது என்று முந்திய ஸ்லோகத்தில் பிரகலாதரால் விவரிக்கப்பட்டது. ஆனால் சேவகன் என்ற தனது நிலையை ஒரு பக்தன் இழந்து விடுகிறான் என்பது இதன் பொருளல்ல. பகவானுடைய தூய பக்தரொருவர் பகவானுக்கு நிகரான செல்வச் சிறப்புடையவராக இருந்தாலும் அவர் பகவானுக்கு பணிவான வணக்கங்களை செலுத்த கடமைப்பட்டவராகவே இருக்கிறார். பிரகலாதர் பகவானை சாந்தப்படுத்தும் பணியில் ஈடுபட்டார். எனவே தன்னை அவர் பகவானுக்கு சமமானவராக கருதவில்லை. அவர் ஒரு சேவகன் என்ற தமது நிலையை விவரித்து பணிவுடன் பகவானை வணங்கினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 10 பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதங்கள் 9, 10 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.